அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம். நல்ல குணம் அதிகமாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியையே கை தொழுத கால். நல்ல குணம் அதிகமாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியையே கை தொழுத கால். திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுழத்தா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு அற்புதமான நிழல் பதிவை பார்க்கவிருக்கிறோம். இது வந்து எங்கள் ஊர் திருச்சி ம மலைக்கோட்டை தாயுமானநாத சுவாமி கோவில். மேலே வந்து உச்சி பிள்ளையார், அந்த பிள்ளையார் கோவிலுக்கு கீழே ரொம்ப அற்புதமாக தேவார இசை கலைமணி சிவத்திரு சிவபிரகாஷ் ஐயா வந்து தேவார ஆசிரியராக அரசு இசைப்பள்ளியில் இருக்காங்க திருவண்ணாமலையில். ரொம்ப அற்புதமாக அவரும் அவருடைய நண்பர் ஐயா வந்து திருவானைக்காவல் டாக்டர் டாக்டர் கணேஷ்ராமன் ஐயா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப அற்புதமாக கம்பீர நாட்டையில் அருமையான ஒரு பாடல் வந்து பாடியிருக்காங்க. அனைவரும் இந்த அற்புதமான பதிவு, ரெண்டு பேரும் எவ்வளோ அழகாக வந்து அந்த இடத்துல தாளம் போட்டு எவ்வளோ அருமையாக பாடியிருக்காங்க பாருங்கள். அது ஒத்திசைவாக திடீர்னு அவங்களுக்கு வந்து பாடணும்னு தோணி பாடி வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அற்புதமான பதிவை தான் நாம் வந்து இன்றைய நல்ல நன்னாளில் பார்க்கவிருக்கிறோம். அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் உச்சி பிள்ளையாரின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
ஞான விநாயகனே சரணம், ஞான விநாயகனே சரணம். நல்லவனே மற்றெல்லாம் வல்லவனே வருக ஸ்ரீ ஞான விநாயகனே. வானமளாவிய ஓர் விசித்திரம் கண்டேன், வானமளாவிய ஓர் விசித்திரம் கண்டேன், வானமளாவிய ஓர் விசித்திரம் கண்டேன். மன்னவனே மை பரமானந்தம் கொண்டேன், மன்னவனே மை பரமானந்தம் கொண்டேன். ஞான விநாயகனே சரணம். நல்லவனே மற்றெல்லாம் வல்லவனே வருக ஸ்ரீ ஞான விநாயகனே.
ஓம் எனும் பிரணவ உண்மை உட்பொருளே, ஓம் எனும் பிரணவ உண்மை உட்பொருளே, ஓதும் கம்பீர நாட்டை காட்டும் நற்பொருளே. சுவாமி சரவணசல் தமிழ் தனக்கருளே, சுவாமி சரவணசல் தமிழ் தனக்கருளே. இது சமரசம் எனும் அழகு தங்கும் ஜகமதில் எங்கும் புகழது பொங்கும் பரமஞான விநாயகனே. இது சமரசம் எனும் அழகு தங்கும் ஜகமதில் எங்கும் புகழது பொங்கும் பரமஞான விநாயகனே சரணம். நல்லவனே மற்றெல்லாம் வல்லவனே வருக ஸ்ரீ ஞான விநாயகனே.